வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்கப்போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியை பற்றிய முழு உண்மையும் முத்துக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சு எப்படிடா வீட்டில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தயங்கிட்டு நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் மீனா சொல்கிறாங்க, ஏங்க ரோகிணி வேறு மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ நம்ம எப்படிங்க இதை வீட்டில் சொல்கிறது அப்படிங்கிறாங்க. அதான் மீனா எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பார்லர் அம்மா என்னென்னா சொந்த பார்லரே இல்லாமல் பார்லர் பார்லர்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரி ரைட்டு, அதாவது அது தனிப்பட்ட முறையிலன்னு சொல்லி நானும் அப்பாவும் விட்டுட்டோம். இது எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி பெத்த பிள்ளைய ஒரு இடத்துல விட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வருது, அப்பவும் மூணாவது மனுஷி மாதிரி நடந்துக்கிட்டுது. இது எப்படி மீனா முடியுது அப்படிங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் கல் நெஞ்சக்காரங்களால தான் பண்ண முடியும். தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பிள்ளைய அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்க விடுது. இதை மாதிரி ஆனால் ஆனால் நானும் பார்த்தது இல்லைங்க. எங்கேயோ இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் ஒரே வீட்டில் இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. ஏங்க கிறிஷை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நினச்சோம், நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியே நினச்சோம். ஆனால் உண்மையிலே அவன் நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிறனால தான் அப்படி தோணியிருக்குமாங்க அப்படிங்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். மீனா எங்கே சுற்றி அங்கே சுற்றிலாம் பார்த்தா கடைசியில் அவன் வந்து நம்ம ரோகிணியோட பையனாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நம்மளுக்கு இருக்க பாசம் கூட அந்த பிள்ளைக்கு இல்லையே, அதுதான் எனக்கு கடுப்பாகுது அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒருவேளை அதுதான் வந்து அந்த கிறிஷ் வரும்போது கொஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிறாங்க மீனா. அதனால தான் எல்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் வந்து பெத்த தாய்ங்கிறது கொஞ்சம் கூட இறக்கலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தான் வாழ்க்கையை பற்றி நினச்சாலும் பையன் பச்சை பிள்ளை இருக்குது, அதை சொல்லி முடிக்கணும்னு இது பண்ணலையா? இவன் என்ன பெரிய அதிகாரியா இல்லைன்னா பெரிய ஆளா? இவன் நிறைய டிகிரி படிச்சிருக்கான்னு ஏமாற்றிட்டு அலையிறவன் தான். இவனை கல்யாணம் முடிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பொய் சொல்லணும்? ஆனால் அவங்க அம்மாவும் நம்மக்கிட்டே பொய் சொல்லிட்டு பற்றி அதான் எனக்கு தாங்கவே முடியல. அதான் அந்த அம்மாட்ட என்கிட்ட எதுவுமே பேசாதங்கன்னு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க கிறிஷ் பாவங்க, நம்ம வந்து கோவத்தில் என்னமோ பேசிட்டு வந்துட்டோம், பேசாமல் நம்ம கிறிஷை மறுபடியும் பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் கிறிஷ் வீட்டுக்கு போகிறாங்க. கிறிஷ் பாட்டி மறுபடியும் முத்து மீனா வந்திருக்காங்களா, மறுபடியும் எதுவும் பிரச்சனை ஆயிருமான்னு சொல்லிட்டு, தம்பி இதுக்கு மேலே எங்களால் வந்து சமாளிக்க முடியாது, நாங்கள் கிராமத்துக்கே போயிடுறோம், எங்கள் பொண்ணு பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நாங்கள் வந்து போகும்போது உங்கள்கிட்ட கோவமாக பேசிட்டோம், ரோகிணியை பற்றி எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சோடனே தடப்படா தடப்படான்னு ரெண்டு பேரும் பேசிட்டோம். ரெண்டு பேரும் மனசு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு சின்ன பையன் மனசு என்ன பாடுபட்டிருக்கோம், உங்கள் மேலேயோ கிறிஷ் மேலேயோ எந்த தப்பும் இல்லைம்மா, செஞ்சது எல்லாமே உங்கள் மகா, அதாவது ரோகிணியாக இருக்கட்டும் கல்யாணி ரெண்டுமே ஒன்று தானே, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. வீட்டில் எப்படி சொல்லுதுன்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ வேறு உங்கள் பொண்ணு வந்து மாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா ஃபோன் பண்ணார் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்பா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கும் குலம் விருத்தியாகுதுன்னு நினச்சி சந்தோஷம்தான். ஆனால் ரோகிணியை பற்றிய உண்மை தெரிஞ்சால் மனோஜ் வாழ்வானானே எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. முத்து நான் சொல்லணுன்னா நான் சொல்லணும் சொல்லணும் உங்கள்கிட்ட அப்படிங்கிறாங்க. இப்போமாவது உண்மையை சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, என் பொண்ணு உங்கள் அண்ணன் பிடிச்ச பிறகு தான் நிறைய பொய் சொல்லிட்டாங்க, இன்னும் வந்து அவள் பொய் சொல்ல மாட்டா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இந்த இடத்துல அந்த பொண்ணு தாண்டிடுச்சு, எந்த லெவலுக்குனாலும் போய் தன்னை காத்துக்கிறதுக்கு அது பண்ணுது. நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் உங்கள் வீட்டில். ஏன்னா இப்போ வேறு மாதமாக இருக்குது, இப்போ உண்மை நிலை தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியலை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா முழிக்காங்க. நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம், அதுவாக தெரியும் போது தெரியட்டும் அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் எப்படியாவது பக்குவமாக உங்கள் அப்பாட்டையும் உங்கள் அம்மாட்டையும் பேசி ஒழுங்கு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் எங்கள் அப்பாட்ட பேசுறது மேட்ரு கிடையாது அப்படிங்கிறாரு முத்து. நான் பேசிடுவேன், ஆனால் எங்கள் அம்மா வந்து என் சொல்ல ஏற்றுக்க மாட்டாங்க, இது வேறு விபரீதமாக தான் முடிவெடுப்பாங்க. எங்கள் பாட்டி தான் அதுக்கு சரியான ஆள். எங்கள் பாட்டி அறுவடை முடிய போகுது, இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவாங்க. வந்தப்பறம் எல்லாத்தையும் சொல்லி சரி பண்ண பார்க்குறேன். கிருஷ்ணன் நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் பொண்ணு சொல்லிச்சின்னு சொல்லி மறுபடியும் அந்த ஸ்கூலில் இந்த ஸ்கூல்லாம் சேர்க்க வேண்டாம், இதே ஸ்கூலில் படிக்கட்டும், இந்த வருஷம் கம்ப்ளீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் எப்படினாலும் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம், அங்கே பக்கத்துலேயே சேர்த்துக்கிட்டோம், நீங்களும் கவலைப்படாதுங்க, உங்களையும் நாங்கள் அங்கேயே வச்சு பார்த்துப்போம் அப்படிங்கிறாங்க. தம்பி என்னை வச்சு பார்க்காட்டிலும் பரவாயில்லை, கிருஷ்ணன் வந்து என் அம்மாவோட சேர்த்து என் அம்மா வாழ்க்கையை நல்லா பண்ணால் சரிதான் அப்படிங்கிறாங்க. கிருஷே நாங்கள் பேசுனதுனால நீ எதுவும் வருத்தமும் இல்லையா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல மாமா, நீங்கள் என்ன பேசுகிறீங்க எது பேசுறீங்கன்னு புரியல. எங்கள் அம்மா வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்க, எங்கள் அம்மா வந்து உங்கள்கிட்டையும் மீனாத்தட்டையும் பேசினா நான் பேச மாட்டேன்னு சொன்னாங்க. என்னால் ஒன்றும் செய்ய முடியல. நீங்கள் வந்து எங்கள் பாட்டியை வந்து சத்தம் போட்டீங்க, ஏன் போட்டீங்க எதுக்கு போட்டேன்னு கேட்கும்போது எங்கள் பாட்டி அழ மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, எங்கள் அம்மா ஏதோ ஒன்று பொய் சொல்லியிருக்கு உங்கள் வீட்டில், அதுக்கு எல்லாருக்கும் கோபமாக இருக்குது, என்கிட்டையும் எங்கள் அம்மா வந்து சரியாக பேச மாட்டேங்கிறது தான் எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, சின்ன வயசில் என்னெல்லாம் நீ கேட்கக்கூடாதோ பார்க்கக்கூடாதோ எல்லாத்தையும் பார்க்குறேன், ஒன்றும் இல்லை கிருஷ், கொஞ்ச நாள்ல வந்து உன்னை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி கிருஷை வந்து கொஞ்சிட்டு நேராக கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகிறாங்க. வீட்டில் விஜயா வந்து பயங்கர சவடால் பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ரோகிணி வழக்கம் போல் அங்கே அவங்களுக்கு சால்ரா தட்டி சால்ராவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, பாரு மீனா, அந்த பொண்ணு பெரிய கோடீஸ்வரி மாதிரி பண்ணுது, ஆனால் அந்த பொண்ணு எவ்வளோ சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கு, அதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்குது பாரு அப்படின்னுட்டு இருக்கும்போது, ஆண்டி மீனாவை ஜூஸ் போட்டு கொண்டு வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏய் கேட்குதா? ரோகிணி வந்து டேரெக்டாக அவன்கிட்ட சொல்ல மாட்டா, நீ ஸ்ருதி கூட சேர்ந்துட்டு ரொம்ப ஆடுத, அதனால் ஜூஸ் போட்டு கொண்டு கொடு அப்படிங்கிறாங்க. அத்தை நானும் வெளியே சுற்றிட்டு தான் வந்திருக்கேன், என் ரோகிணிக்கு ஜூஸ் போட கூட தெரியாதா அப்படிங்கிறாங்க. அவள் எவ்வளோ படத்து எவ்வளோ பெரிய இடத்து ஆள், அவன் ஏன்டா அவன் ஏன்டி ஜூஸ் போடணும் அப்படிங்கிறாங்க. அத்தை பெரிய பெரிய ஆள்கள் கூட அவங்கவுங்க தேவையை அவங்க பூர்த்தி பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அவள் மிகப்பெரிய ஆள், அவளாம் ஜூஸ் போட மாட்டா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா அம்மா சொல்கிறது சரி தானே, அவங்களே போட்டுப்பாங்க, வா நீ ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. இவன் கொடுக்குற செல்லத்தில் தான் நீ ஓவராக பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் கொடுக்குற செல்லத்தில் தான் முன்னாடி பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கும்போது ரோகிணி வீம்புக்கு வேண்டாம் ஜூஸு அப்படிங்கிறாங்க. அங்கே ரோகிணியுடைய முதல் தரத்து மூத்த பையன், அவங்க அண்ணன் தம்பி நாலு பேர், அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாவோட சொத்து வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாவது பொண்டாட்டி அந்த கல்யாணிக்கும் வரும். கல்யாணிக்கு ஒரு பையன் இருக்கான், ஐயா ரெண்டு பேரும் வழக்காவா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும். ஒரு ஆள் சொல்லுதாங்க, அந்த பொம்பளையால் தான் வேறு கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. கல்யாணம் முடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் கூட ஒரு போட்டியில் பார்த்தேன், சிறந்த தம்பதி போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த பொண்ணு ரெண்டாவதாக மெட்ராஸில் கல்யாணம் ஆகிருக்கு உங்களுக்கு. அட்ரஸ்லாம் சொன்னாங்க, எதுக்கும் தேவைப்படும்னு குறித்து வச்சுருக்கேன், இந்த அட்ரஸில் தான் அந்த பொண்ணு இருக்குது, அந்த இதில் யார் எந்தெந்த முகவரின்னு போட்டிருந்தாங்களோ அதை எழுதி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதே எழுதி வச்சேன் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு நம்ம சொத்தை பிரிக்கணும்னு சொன்னால் வேணும்னு சொல்லி தான் நான் இது பண்ணியிருந்தேன், எங்கள் வீட்டில் பொண்ணு உங்கள் வீட்டில் கொடுத்துருக்கேன், பிறகு எனக்கு ஆத்திர அவசரத்துக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லி தான் எழுதி வச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ அவங்களும் பங்கு கேட்டால் என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே இந்த மூத்த பையன் சொல்லுறாரு, அவங்களுக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும், ஏற்கனவே அவங்க நம்ம அப்பாட்ட கடன் வாங்கினது தானே வந்து கல்யாணத்தை முடிச்சு கழிச்சாங்க, பிறகு அவங்களுக்கு எப்படி பங்கு கொடுக்கணும், கொடுக்க முடியாது. இது சொத்து வந்து பத்து கோடி ரூபா சொத்து, நம்ம நாலு வாரிசு இருக்கோம், நம்ம வந்து ஆளுக்கு ரெண்டரையாக ஷேர் பண்ணிக்கிடுவோம், அப்படின்னா தான் சரியாக வரும். இப்போ அவங்க வந்தாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டாயிரம், ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், நம்ம வந்து இந்த பத்து கோடி ரூபா சொத்தை எப்படியாவது பிரிச்சாகணும். சரி இந்த அட்ரஸுக்கு எப்போ போகிறது அப்படிங்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து நாளைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் மூத்த பையன் சொல்கிறாங்க, எல்லோரும் போய் புறாவாக எல்லோரும் போய் வந்து என்ன செய்ய வேண்டாம், கலைக்க வேண்டாம், நாளைக்கு வந்து நான் போகிறேன், போய் பேசிட்டு ஒழுங்கு பண்ணிவிட்டு கையெழுத்து போடுறதுன்னு எல்லோரையும் கூப்பிடுதேன், வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் விஜயா வீட்டுக்கு ரோகிணியுடைய முதல் கணவனுடைய பையன் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ மறுநாளில் ரோகிணி வந்து பார்லர் போயிடுறாங்க. அம்மா நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. அவங்க மூத்த மருமக இருக்காங்கள்ல அவங்களுடைய உறவினர் அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா மலேசியாவிலேருந்து அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. அவங்க மாமாவை தவிர்த்து வந்த ரெண்டாவது சொந்தக்காரங்க இவங்க. கண்டிப்பாக அந்த சொத்து பற்றிய அவங்க பேங்கில் உள்ள பணத்தை பற்றிய விஷயத்த சொல்ல தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க உட்காருங்க, நான் என் மருமகளை வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி சரி வர சொல்லுங்கள், என்ன விஷயமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வக்கோளாறுல கேட்காங்க. ஒரு சொத்து விஷயமா பேசணும் அப்படிங்கிறாங்க. எப்பா சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கால் பண்ணி, ரோகிணி உங்கள் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நீ உடனே கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. யாராக இருக்கும், ஒரு வேளை தினேஷ் தான் வந்து யாரையும் ஆள் அனுப்பி விட்டானா, இல்லைன்னா அவன் தான் வந்திருக்கானா, தினேஷ் வரமாட்டானே, முத்துக்கு பயந்து வரமாட்டானே, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழம்புறாங்க. ஒருவேளை சிட்டி எதுவும் ஏற்பாடு பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி, சிட்டி நீ யாரையும் எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்கியா அப்படிங்கிறாங்க. ரோகிணி நானே பல ஊரில் இருக்கேன், நான் ஏன் அனுப்ப போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரோ வந்திருக்காங்களா அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு வாய்ப்பு இல்லையே ரோகிணி அப்படிங்கிறாங்க. சிட்டி மனசுக்கு நினைக்காரு, தினேஷ் தான் அதுக்கு வேலை பார்த்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வாய்ப்பு இல்லை ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு தினேஷுக்கு கால் பண்ணுறாரு. யோ நீ தான் ரோகிணி வீட்டுக்கு ஆள் அனுப்பியிருக்கியா அப்படிங்கிறாங்க. தலைவா நானே பல உரியில் கிடக்கேன், நான் ஒரு பக்கமும் ஆள் அனுப்பலை அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்போ யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கே வேறு யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரோகிணி பறந்து வராங்க. ரோகிணி ரோகிணி வா வா வா, மலேசியாவிலேருந்து உங்கள் சொந்தக்காரன் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு இந்த முதல் கணவரோட பையன் பையன் மூத்த பையனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சரியாக புரியப்படலை.
முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் மலேசியாவிலேருந்துலாம் வரல, அவங்க ஊர் பக்கத்தில் எங்கள் ஊர் அப்படிங்கிறாங்க. ஓ, மலேசியாவில் ஐயூர் பக்கமாக, அப்போ நீங்களும் சொந்தக்காரங்க தானே தேடி வந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலை, அவங்களுக்கு குமரிபாளையம், குமரிபாளையத்தில் இருக்க பக்கத்தில் ஊர் எனக்கு ஊர், எங்கள் ஊர் ஏழாங்கால்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. என்னது குமரிபாளையம் பக்கத்தில் ஏழாங்காலா, என்னமோ கிராமத்தை சொன்ன மாதிரி சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் என் கிராமந்தான் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி முழிக்க ஆரம்பிக்காங்க. ஏழாங்கால்னா முதல்ல கல்யாணம் முடித்த ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு, ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. சித்தி நான் வந்து உங்கள் மூத்த தரத்து பையன் அப்படிங்கிறாங்க. என்னது இது சி ரோகிணி உங்கள் சித்தியா, நீ மூத்த தரத்து பையனா அப்படிங்கிறாங்க. அம்மா ஆமாம், எங்கள் அப்பாட்ட வந்து இவங்க அப்பா ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுருந்தாரு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு இந்த கல்யாணி இவங்க எங்கள் சித்தி இருக்காங்களா, இவங்கள கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அவங்கவுங்களாம் இவங்க தான் வளர்ப்பாங்க உங்களுக்கு. அவங்கக்கிட்ட ஒரு சொத்து பத்திரம் விஷயமா கையெழுத்து வாங்கணும். அந்த சொத்து ஒரு பத்து கோடி ரூபா இருக்கும். இவங்க ஏற்கனவே கடன் வாங்கினதுனால இவங்களுக்கு நாங்கள் சொத்து கொடுக்க போகிறதில்ல, ஆனால் இவங்க கையெழுத்து போட்டால் தான் எங்களுக்கு வந்து சொத்து செல்லும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணிக்கும் பங்கு ரெண்டு கோடி ரூபா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவள் கல்யாணம் முடிஞ்சாலும் பரவாயில்லை, ரெண்டு கோடி ரூபா சொத்து இருக்குல்ல, அந்த பையனை நம்ம வீட்டுக்கு வரவிடாம ஆக்கிடுவோம், ஆனால் வந்து ரெண்டு கோடி ரூபா சொத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் மனோஜ் எங்கடா இருக்கே அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. இங்கே ரோகிணி அந்த மூத்தரத்தை பையன்ட்ட ஏன்பா நீங்கள் வந்த, நான் உனக்கு கையெழுத்து ஒன்றா தான் நாசுக்கா எங்கள் அம்மாட்ட சொன்னால் நான் போட்டு தந்துருப்பேனே அப்படிங்கிறாங்க. சித்தி எனக்கு அது தெரியாதுல்ல சித்தி அப்படின்னு இருக்காங்க. நீ முதல்ல கிளம்பு அப்படிங்கிறாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அவசர அவசரமாக கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மனோஜ் பயஞ்சு வர்றாரு. என்னம்மா என்னாச்சு அவசரமாக வர சொன்னீங்க என்ன அப்படிங்கிறாங்க. டேய் ரோகிணி என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியுமாடா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு உன்னை மறைச்சி இருந்திருக்காடா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லைடா, ஏற்கனவே ஒரு பையன் இருக்கானா அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா என்ன ஒன்றும் புரியலை அப்படிங்கிறா. டேய் அதெல்லாம் இருக்கட்டும்டா, ஏதோ சொத்து பத்துலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இவளுக்கு எதுவும் பங்கு எதுவும் தேருமா தேராதான்னு கேளு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாடா பத்து கோடி ரூபா சொத்து ஏதோ லோக்கலில் இருக்குதான், அதில் ரோஹிணிக்கு வரக்கூடிய வேண்டிய பங்கு ரெண்டு கோடி ரூபா இருக்கான், அது கிடைக்குமான்னு மட்டும் கேளு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து தாங்கிட்ட வந்து முதல் கல்யாணத்தை மறைச்சாங்களா வச்சாங்களான்னு சொல்லிட்டு அவனுக்கு வருத்தம் இல்லை. அவருடைய பணம் மனம் வந்து பணம் பணம் தான் விஜயா மாதிரி. உடனே ரோஹிணி எங்கள் அம்மா சொல்கிறாங்க, சரி அது ஒரு புறம் இருக்கட்டும், உனக்கு ரெண்டு கோடி ரூபா கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜய் இதை கேட்ட ரோஹிணி அப்போ மனோஜ் வந்து என்ன கல்யாணம் ஆனதையோ பிள்ளை இருக்கிறதையோ நினச்சி வருத்தப்படலையா, எனக்கு ரெண்டு கோடி ரூபா கிடைக்கணும்னு இதை தான் திங்க் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி மனோஜை பார்க்குறாங்க. சரி ரைட், இதை நம்ம எப்படியோ கொண்டு போயிட வேண்டியதான், அதில் ரெண்டு கோடி ரூபா பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பங்கை வாங்கி பேசாமல் இங்கே கொடுத்துட்டு நம்ம இயல்பு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட வேண்டியதான். கிருஷையும் கூட்டு வந்து படிக்க வச்சிட வேண்டியதான், நம்ம பிரச்சனை எல்லாமே இது முடிஞ்சிடும், இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்காங்க ரோஹிணி. இனி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.